குணசீலன் என்கிற அரசன் ஒருவன் நோய்வாய்ப்பட்டு பல நாட்களாக படுத்த படுக்கையாக கிடந்தான். அவனைப் பார்க்க தினமும் பல பிரமுகர்கள் வந்து கொண்டிருந்தனர். ஒருநாள் சில பெரிய மனிதர்கள் பலவித பழங்களைக் கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு விவசாயி தன்னை தடுத்த காவலாளிகளையும் பொருட்படுத்தாமல் மன்னனின் படுக்கையருகே வந்து நின்றான். அவரது கலைந்த தலைமுடியும் ஆடையில் படிந்திருந்த தூசியும் அவன் தன் கிராமத்திலிருந்து வெகு தூரம் நடந்து வந்திருக்கிறான் என்பதை அறிவித்தன. அவன் மன்னனிடம், அரசே, உங்கள் உடல் தேர வேண்டுமென்று எங்கள் ஊர் மாரியம்மனுக்கு பொங்கல் படைத்தேன். அந்த பிரசாதத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஏற்றுக்கொள்ளுங்கள். அம்மன் பிரசாதத்தை சாப்பிட்டால் எந்த நோயும் பறந்து ஓடிவிடும் என்றான். அவன் பிரசாதத்தை வெளியே எடுத்ததும் அது கெட்டுப் போன நாற்றம் அடித்தது. அங்கிருந்த பிரமுகர்கள் மூக்கைப் பொத்திக் கொண்டார்கள். முகம் சுளித்தார்கள். அரசனோ பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு தன் கழுத்தில் இருந்து முத்துமாலையை கழற்றி எடுத்து அந்த விவசாயிக்கு பரிசளிக்க அளித்து அனுப்பினான். மன்னனுக்கு வேண்டிய பிரமுகர் ஒருவர், அரசே, கெட்டுப்போன பொங்கலுக்கா முத்து மாலை பரிசு என்று கேட்டார். மன்னனோ, அது கெட்டிருந்தாலும் அந்த பிரசாதத்தை நான் சாப்பிட்டு குணமடைய வேண்டும் என்று விரும்பி கள்ளங்கபடமற்ற மனதுடன் தன் கிராமத்திலிருந்து ஒரு வாரம் நடந்து வந்திருக்கிறான். அவரது அன்பு உண்மையானது, போலித்தனம் இல்லாதது. உண்மையான அன்புக்கு மதிப்பு மிக அதிகம். நான் அளித்த முத்துமாலை கூட அவனது அன்புக்கு ஈடாகாது என்று கூறினான். நீதி: நமது அன்பு உண்மையாக இருந்தால் கடவுளே கையைக் கட்டிக்கொண்டு நமக்கு சேவை புரிய வந்து நிற்பார்.
அனைத்து சமீபத்திய வீடியோக்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் now notification bell அழுத்தவும். எங்கள் சமூகத்தில் சேர்ந்து கதையின் வானம் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு உலகம். Thank you for watching.